Thala Ajith Kumar
பார்த்தது இல்லை. அம்முக்கு டுமுக்கு அம்மாள் டுமால் ஃபைவ்.
அதான் இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது 35 mmல பார்த்தோம்.
ஹாப்பி பர்த்டே அஜித் தல.
அண்ணனுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make.
Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. 6 feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty, I have a sense of urgency. A message for eternity, for everyone internally. I had some people burning me, but now they fucking learn to see I ain't the one to fuck with, now they looking nervously. And I don't really care what you think of me respectfully. You can kick rocks if you think you're fucking better, see I will outwork you, turn you to an enemy, hurt you so bad that you're gonna need some therapy.
அண்ணா ரொம்ப நேரமாக கேமரா பிச்சுன்னு சர்ப்ரைஸ் யூடியூப்ல லைக்லாம் போடுங்க.
இல்லை, நாங்கள் சின்ன வயசில் பார்க்க முடியாதுன்ற ஒரு விஷயத்தை இப்போ பார்த்துருக்கோம். அந்த வயசில் நாங்கள் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருந்தோம். அந்த டைமில் எங்களால் பார்க்க முடியல. இந்த வயசில் நாங்கள் அதே இதுக்கு போய் திரும்ப நல்லா சூப்பராக இருக்குது. எங்கள் மாமா அவங்களாம் செலிப்ரேட் பண்ணதை இப்போ நாங்கள் பார்க்குறோம்.
பில்லா நல்லா இருந்துச்சுண்ணா. இது படம் நல்லா இருக்கு.
தன்னம்பிக்கை சிகரம் எங்களுக்கு, அசல் வேஸ் நாயகர் எங்களுக்கு.
23 வருஷம்.
இன்று மே 1 இன்று 53வது பிறந்த நாள் காணும் எங்களின் உயிர் மூச்சு, எங்களின் இதய துடிப்பு திருமிகு அஜித்குமார் அவர்களுக்கு அனைத்து அஜித்குமார் தலைமை ரசிகர் நற்பணி இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தல தல தல. கடலுக்கு அலை அழகு, தமிழ் திரையுலகுக்கு எங்கள் தலை அழகு. Ultimate star Thala Ajithkumar, ultimate star Thala Ajithkumar.
23 ஆண்டுகள் கழிச்சு நம்ம படம் வந்து இப்போ திருப்பி அஜித் வந்து தலை தலைன்னு ஒரு பேர் வந்ததுக்கு காரணமான ஒரு தீனான்ற ஒரு படம் வருது. அப்ப இருந்தவங்க நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. அப்ப எல்லாருமே சின்ன பசங்க. நானே பார்க்கும்போது எனக்கு அந்த டைம்ல வந்து 20 வயசு தான், 20 வயசு கூட இல்லை, 17 வயசு அவ்வளவுதான் அந்த டைம், 21 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நம்ம வந்து நான் பசங்க எல்லாருமே பெருசாயிட்டாங்க, எல்லாருமே பாக்குறாங்க. நான் இந்த படம் வந்து அந்த ஒரு பாட்டு வந்து பாத்தீங்களா, வத்தி குச்சி பத்திக்காதானே, அந்த ஒரு பாட்டு மட்டும் போதும். இங்க என்ன படம், கில்லி படம், எந்த படமும் வேலையாகாது. இந்த படத்துக்கு பாருங்க, இங்க எவ்வளவு வருஷம் கழிச்சாங்க, யாருமே கிடையாதுங்க. எங்களுக்கு ரசிகர் மன்றம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அரசியலுக்கு நான் வரல. ஆனா இருந்தாலும் கூப்பிடாம இவ்வளவு ஜனம் வராங்க, இவ்வளவு ஜனம் வந்து இவ்வளவு இது பண்றாங்கன்னா இதுதான் தலை, இதுதான் தலை.
இந்த இடத்துல உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு இல்லை இல்லை இது இந்த 53வது பிறந்த நாள் இந்த விழாவில் எங்கள் வடசென்னை அன்பு அண்ணன் துலுக்கானம் சங்கர் அவர்களுக்கு எங்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா அவர் தான் முதல் முதல் தீனா படம் வரும்போது எங்கள் ஏகே சாரா தலைன்னு கூப்பிட்டாரு இந்தியாவில். அதனால் இந்த இனிய நாளில் எங்கள் துலுக்கான சங்கர் அண்ணனுக்கு அனைத்து ரசிகர்கள் நற்பணி இயக்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு எங்கள் காஞ்சி மாவட்டத்தில் எங்களுடைய ஒவ்வொரு தலையோட படத்தோட கோட்டையாக இருக்குது எங்கள் பதவி மேலே ஜோதி தட்டு அதன் ஓனர் ஐயா ஜெயக்குமார் அவர்களுக்கு எங்கள் அனைத்து ரசிகர்கள் சார்பாக நெஞ்சார்ந்த கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஏகே போல வருமா. முதல் முறை ரிலீஸ் ஆகும்போது யுவன் சங்கர் ராஜா சார் ஃபஸ்ட்டு எங்கள் யுவன் சங்கர் ராஜா சார் இதுவரையிலும் எங்கள் ஏகேவுடைய 7 படம் மியூசிக் டைரக்ட் பண்ணியிருக்கிறார். இது ஃபஸ்ட்டு படம் தீனா, மிகப்பெரிய ஹிட்டு. வாலிப கவிஞர் வாலி ஐயா, அதே போல் ஹரிகரன் சார் அற்புதமாக பாடியிருப்பார். மிகப்பெரிய.
Happy birthday K Ajith sir.
தலை படம் வேறு லெவலு ப்ரோ. இந்த மாதிரி நான் பார்த்தது இல்லை. அம்முக்கு டுமுக்கு அம்மாள் டுமால் ஃபைட் சீன்னா தலை அப்படியே ரியலாக பண்ண மாதிரி இருந்துச்சு. வேறு லெவலு. இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லாத மாதிரி வேறு லெவலில் இருந்துச்சு. இதில் நான் பார்த்துருக்கேன், அதை விட பயங்கரம். அடுத்து தலைப்படம் இறங்குது, அதை விட பயங்கரமாக இருக்கும். விடாமுயற்சியோட பயங்கரம் தான். 20 வருஷத்துக்கு முன்னாடி வேறு லெவலில். 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்தாலும் தலை தலை தான், தலை தான், வேறு லெவலாக இருந்துச்சு. இந்த மாதிரி யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. நம்ம தலைப்படம் இறங்கியிருக்குமே ஒன்று, அவர் பிறந்த நாள் அன்னைக்கு இறங்கியிருக்கு. வேறு லெவலாக இருந்துச்சு படம்.
ஹாப்பி பர்த்டே தலை, நீ எப்பயுமே நல்லா இருப்ப. ஹாப்பி பர்த்டே தலை.
23 வருடங்கள் இல்லை சார், இன்னும் ஒரு 23 வருடங்கள் ஆனாலும் தீனா மாதிரி ஒரு படத்தை வந்து எங்களால் மறக்கவே முடியாது. வாழ்க்கையோடைய இனிமையான நினைவுகள். முதல்ல முதல்ல எங்கள் சாரை தலை அப்படின்னு வந்து ஒரு ஆகச்சிறந்த ஒரு பட்டம் இது. தலைன்னா வந்து ஓகேவா, தலைன்னா எல்லா தமிழ் திரையுலகில் தலைன்னா அது வந்து எங்கள் ஏகே சார் தான். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி அவருடைய 53வது பிறந்த நாள். இந்த ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் இந்த படம் பக்கத்தில் எங்களுக்கு ஆகச்சிறந்த மகிழ்ச்சி. அவர் இன்று போல் என்றும் வாழணும், அவரும் அவர் ஃபேமிலியும் நீண்ட ஆரோக்கியத்துடனும் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று இருக்கணும்.
இந்த படத்துல கடைசி ஒரு மெசேஜ் சொன்னார், கத்தி எடுத்தவன் கத்தியால தான் சாகணும்.
உண்மைதானே.
ஒரு அட்வைஸா இருந்தது.
ஆமாங்க, கத்தி எடுத்தவங்க கத்தியில் தான் சாகணும், துப்பாக்கி தூக்கினவங்க அது வந்து அது விதி, எழுதப்பட்ட விதி. அதனால் எல்லாருமே வந்து உலக ஆயுதத்தை எடுக்காதீங்க, அறிவு ஆயுதத்தை ஏந்துங்க அப்படின்னு நாங்கள் அன்புடன் கேட்டுக்கிறோம்.
அடுத்து அடுத்து தலையோட படம் எப்படி இருக்கும்? விடாமுயற்சி எப்படி இருக்கும்?
அது மாசு, மெகா மாசாக தான் இருக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. விடாமுயற்சியும் சூப்பராக இருக்கும். அதை விட குட் பேட் அக்லி அதை விட 10 மடங்கு அதிகமாக இருக்கும். இனிமேல் எல்லாமே மாஸ் தான், எல்லாமே mass, mega mass, mega mass, blockbuster தான். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இன்று போல் என்று எங்கள் ஏகே சார் வாழணும், எல்லாம் வல்ல ஆண்டவன் வேண்டிக்கிறோம். ஏகே தலை போல் வருமா. நன்றி, வணக்கம்.
பழமையான படங்கள் வந்து ஜோதி தியேட்டர்ல வந்து ரிலீஸ் பண்றாங்க, இது எப்படி பாருங்க?
இல்லை, இது எங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிக பழமையான ஒரு தேட்ரு. இவங்க வந்து இது ஒரு நல்ல விஷயம். ஆல்ரெடி வந்து ரிலீஸ் ஆன படங்கள் வந்து வரணும், அப்போ தான் எங்களுக்கு பழைய நினைவுகள்லாம் வரும். இது ஒரு நல்ல முயற்சி. ஐயா ஜெயக்குமார் ஐயாவுக்கு நாங்கள் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
சென்னையில நிறைய தேட்டர் இருந்தாலும் இந்த ஜோதி தியேட்டர்ல வந்து நிறைய படங்கள் வந்து
ஏன்னா இது ஒரு மாசுங்க, பக்கத்திலே பாருங்க மெட்ரோ இருக்குது, இன்னும் நிறைய டெவலப்மெண்ட்டான ஏரியா. இந்த தேட்ரு வந்து எப்பவுமே இந்த பேனர் தான் அங்கே மாசு, பேனர் தான். அதாவது அந்த மெட்ரோவில்
அடையாளமே ஜோதி தான்.
ஆமாம், கத்தி பாதாவில் நீங்கள் வந்து ரிலாக்ஸாக பஸ்ஸில் போனாலோ இல்லை மெட்ரோவில் போனாலோ பேனர் மாசு. அதை வந்து ஆகச்சிறந்த ஒரு அங்கே மெட்ரோவில் போகும்போதே வீடியோ எடுக்கலாம் அந்த பேனர். அதனால் இது வந்து ஆகச்சிறந்த ஒரு விஷயம்.
20 வருஷம் முன்னாடி இங்க வந்து படம் பாத்துருக்கேன், அஜித் படம்.
பார்த்துக்கணும் சார், ரொம்ப வந்துருக்கலாம் படம் வந்துருங்க. ஃபுல்லாக வந்து வித்யா வெற்றி தான் இப்போ ஃபுல்லாக வந்து மாற்றி மாற்றி அதை தான் போடுவாங்க. இங்கேயும் வந்து சில படங்களை வந்து பார்த்துக்கோங்க சார், ரீ ரிலீஸ் வந்து பார்த்துக்கிறேன்.
ஓகே, ரொம்ப நன்றிங்க சார். கடைசியா தலைக்கு மறுபடியும் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி முடியாது, சொல்லுங்க.
வந்து தன்னம்பிக்கை சிகரம், அசல் ரேஸ் நாயகர், தமிழ் திரையுலகின் சுயம்பு, எங்கள் தலை சாரி எங்கள் ஏகே இன்று போல் என்றும் அவனும் அவருடைய குடும்பத்தாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
Thala Ajith Kumar, ultimate star Thala Ajith Kumar, தன்னம்பிக்கை சிகரமே நோக்கி.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make.
Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. 6 feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty. I have a sense of urgency, a message for eternity, for everyone internally. I had some people burning me, but now they fucking learn to see I ain't the one to fuck with, now they looking nervously. And I don't really care what you think of me respectfully. You can kick rocks if you think you're fucking better, see I will outwork you, turn you to an enemy, hurt you so bad that you're gonna need some therapy.
ஆனால் எப்பவுமே பழைய அல்டிமேட்டு. இனி இனி
பார்க்கும்போது எப்படி பாக்குறீங்க?
பிரமாதமாக இருந்தது, பிரமாதம். இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது 35 mmல பார்த்தோம். இப்போ வந்து 70 mm. பிரமாதமாக இருந்தது, பிரமாதமான விஷயம். பழைய நினைவுகள்லாம் வந்தது.
ஹாப்பி பர்த்டே தலை. இன்னைக்கு நாங்கள் தீனா படம் பார்க்க வந்தது ஒரு தலையோடைய ரசிகனாக வரல, தலையுடைய தம்பியாக நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் எல்லாரும் இப்போ படத்துக்கு வந்தது வந்து ரசிகராக வரல, ஃபேமிலியாக வந்திருக்கோம். எங்கள் தம்பி ஃபேமிலி, எங்கள் அண்ணன் ஃபேமிலி, எங்கள் மாப்பிள்ளை எல்லாரும் ஃபேமிலியாக அந்த படத்தை வந்து பார்த்துருக்கோம். புதுசாக ரிலீஸ் ஆன படம் மாதிரி வந்து எல்லாம் என்ஜாய் பண்ணி பார்த்துருக்கோம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், அண்ணனுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா.
அஜித் படம் இது 73, அஜித் படம் 73 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நான் வந்து ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆனோடனே அந்த படத்தை பார்த்தேன். அதே போல் இந்த படம் தான் நல்லா திருப்தியாக இருந்தது, சந்தோஷமாகவும் இருக்குது. ஹாப்பி பர்த்டே அஜித், தலை வாழ்க.
எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததா?
துணிவு, துணிவு.
துணிவு பார்த்தீங்க. துணிவுக்கும் இந்த படத்துக்கும் எப்படி இருக்கு?
இந்த படம் தான் சூப்பராக இருக்கு.
23 வருடங்கள் இல்லை சார், இன்னும் ஒரு 23 வருடங்கள் ஆனாலும் தீனா மாதிரி ஒரு படத்தை வந்து எங்களால் மறக்கவே முடியாது. வாழ்க்கையோடைய இனிமையான நினைவுகள். முதல்ல முதல்ல எங்கள் சாரை